இதுல வந்து நீங்க ட்ரெய்லர் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியுது இல்லை, இதுல வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம்ல. இப்போ இந்த டைம்ல இல்லாம அந்த காலகட்டத்தில் கொலோனியல் டைம்ஸ்ல வந்து ஒரு ஊருக்குள்ள போனீங்கன்னா எப்படி இருக்கும், அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் வந்து இந்த படத்தை வந்து எல்லாருக்கும் சேரணும், இது வந்து எந்த ஒரு செக்மெண்ட்டும் புண்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இது வந்து ஏன்னா இந்த படம் வந்து ஏதோ ஒரு படம் இல்லை, இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்லுது. இது ஒரு முக்கியமான படமா அவர் லைஃப்லயும் அமையும், என் லைஃப்லயும் அமையும், அதே மாதிரி ஞானவேல் இதுலயும். ஸோ அது வந்து இந்த படத்தை வந்து எப்படிலாம் கரெக்டாக கொண்டு போயிட்டு குடும்பத்தோட பார்க்கணும், என்ஜாய் பண்ண. இவங்க கேரக்டர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா லைக் I think பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா அந்த குட்டி குழந்தை உட்காந்துட்டு இருக்கலாம், அந்த படத்தை பார்த்துட்டு திருப்பி போய் பார்க்கணும்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பசுபதி கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அதை பார்த்துட்டு திருப்பி மிமிக் பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி நிறைய மீம்ஸ் வரும், அவரோட ரீல்ஸ்லாம் கண்டிப்பா வரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு. என்னன்னா ஒரு ராவா படம் பண்றப்ப சில விஷயங்கள் நம்ம விட்டுருவோம் நடுவுல, இவர் அது பண்ணல, ரெண்டுமே கலந்து ஒரு எனக்கு அதுதான் அந்த படத்தை பத்தி ரொம்ப பிடிச்சது.
யாரையும் காயப்படுத்துவதற்கான கதையமைப்புகள் இதுல இருக்கா சார்?
அதுதான் இல்லைன்னு சொல்றேன்,
காயப்படுத்துவதற்கான கதையமைப்புகள் இருக்கா?
எதுவுமே கிடையாது.
ஏன்னா ரஞ்சித்னாலே சில சமயங்கள்ல காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா?
இன்ஃபேக்ட் இல்ல அப்படி அதுதான் சொல்ல வரேன்.
இந்த படத்துல அது போல.
இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் எங்க எல்லாருடைய வாழ்க்கையில. ஸோ அவரும் இதுல வந்து ரொம்ப இதா இருந்தாரு. நாங்களும் அதை பத்தி நம்ம பேசுற போதே நம்ம இந்த மாதிரி ஒரு படம் பண்றோம், எல்லாருக்கும் சேரணும். இப்போ ஆஸ்கர் அவார்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கும் நம்ம பண்ணலாம். ஆனா ஆஸ்கருக்கு போயிட்டு இங்க வந்து நம்ம மக்களுக்கு வந்து அது வந்து எட்டலைன்னா அவங்களுக்கு எட்டணும், இப்படியும் இருக்கணும், எல்லாருமே பார்க்கணும். இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் வரும்போது எல்லாரும் பார்த்தோம் இல்லைங்களா, அது எந்த மாதிரி இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை இருந்துச்சு இல்லை. அபிஷேக் ரொம்ப ஸ்வீட்டா சொன்னீங்க, ரொம்ப thanks. இது வந்து நமக்கு வந்து இப்போ எல்லாமே எல்லா பாஷையிலையும் எல்லா படங்களும் இப்போ பயங்கரமா போகுது. மலையாளம் மட்டும்தான், கன்னடா அங்க இல்லை. அப்போ காந்தாரா கேஜிஎஃப்லாம் வந்ததுக்கு அப்புறம் சைட் ஏ சைட் பிக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ இந்திய லெவல்ல பேசப்படுறாங்க. பாகுபலி RRR எல்லாமே தெலுங்குல அந்த இதாயிருச்சு. மலையாளத்துல வந்து அவங்க பின்தாங்கி இருந்தாங்க, நம்ம கொஞ்சம் பெட்டரா இருந்தோம். திடீர்னு பார்த்தா பாருங்க, அவங்க எல்லா படமே அவங்க பண்ற படங்கள் எல்லாமே மஞ்சுமல் பாய்ஸா இருக்கட்டும், ஆவேசமா இருக்கட்டும், பிரேமலு, எல்லா படங்களுமே அவ்வளோ நல்லா பண்றாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த படங்கள் எல்லாமே இப்போ ஒரு சவுத் இந்தியன் ரீச், ஒரு நார்த் இந்தியன் ரீச் அந்த மாதிரி ஒரு வந்துட்டு இருக்கு. நம்மளோட படங்கள் வந்து இப்போ ஆக்சுவலி ரொம்ப ரீஜனல் நம்ம படங்கள் ஹிட் ஆகுது, பெரிய லெவல்ல காசு சம்பாதிக்கிறோம். பட் நேஷனல் லெவல்ல போதா? அது வந்து எல்லா படங்களும் போகாது. இந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது வந்து அது வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சரி இதுக்காக எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா இது நம்ம படம், இது வந்து நீங்க இந்த படம் பார்க்குற போது நீங்க உணர்வீங்க, டேய் நம்மளோட இதுடா, நம்மளோட ஹிஸ்டரி, அதை வந்து இப்போ உலகம் பார்க்கணும். அதே மாதிரி இந்த படம் ஓடணும், பெரிய லெவலில் ஓடணும் எல்லாரும் அப்படின்னு கிடையாது, நீங்க பெருமைப்படுவீங்க.